ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரெக்கார்ட் ஆகிட்டுருக்குன்ட்டு இருந்தேன். ஸோ ரெக்கார்ட் ஆகலை. ஸோ இப்போ தான் வந்து ரெக்கார்ட் ஆகுது. ஆக்சுவலாக வந்து நான் அந்த செகண்ட் க்ரீன் கேண்டில்லே வந்துட்டேன். ஸோ வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய வியூ பார்த்தீங்கன்னா நான் பியரிஸ்க்கான என்ட்ரி வெயிட் பண்ணுறேன். ஸோ இந்த பிளேஸ்க்கு மேலே க்ளோஸ் வச்சாங்கன்னா காலும், இந்த பிளேஸ்க்கு கீழே க்ளோஸ் வச்சாங்கன்னா புட் சைடுக்கான என்ட்ரியும் எடு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், நேற்று வந்து இந்த ஒரு ஒரு கேண்டில் நமக்கு சூப்பரான ஒரு ப்ராஃபிட் கொடுத்துருந்தது. இந்த ஒரு ரெசிஸ்டன்ஸ் லைன் வந்து ஒரு முக்கியமான ஒரு ரெசிஸ்டன்ஸ் லைனாக இருக்குது. ஸோ இங்கே வந்தால் மார்க்கெட் கண்டிப்பாக ரியாக்ட் பண்ணும், ரிஜெக்ஷன் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி நம்ம வந்து ட்ரேடு வந்து டிசிப்ளினாக ஒரு ட்ரேடோட க்ளோஸ் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ பெரிய ரிஜெக்ஷன் சொல்லிட்டு. நான் இந்த ட்ரேடை எக்ஸிக்யூட் பண்ணாமல் இருந்திருந்தேன் அப்படின்னா, நான் நெக்ஸ்ட்டு தான் மார்க்கெட்டுக்கு வந்திருந்தேன்னா இந்த புட் சைடுக்கான என்ட்ரியை நான் ட்ரை பண்ணியிருந்திருப்பேன். நேற்று புட் சைடும் ஒரு சூப்பர் சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது வந்து கொடுத்துருந்துருக்காங்க. நம்ம வந்து முன்னாடியே சொல்லிட்டோம், வந்து முக்கியமான டேட்டா வந்து பேரிஸ்க்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து ரிஜெக்ஷன் ஆக வாய்ப்பு இருக்குன்னுட்டு. ஸோ அதே மாதிரி என்னென்னா நேற்று ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது கிடைச்சிட்டு இருந்திருக்கு. இங்கே ஒரு பெரிய கேண்டில் வந்திருக்காங்க. ஸோ இதுக்கான ஒரு புல் பேக் அப்படிங்கிறது சின்னதாக நடந்திருக்கு. என்னுடைய வியூ பார்த்தீங்கன்னா புட் சைடு தான் இருக்கிறதுனால ஸோ நான் வந்து ஒரு என்ட்ரி வந்து ட்ரை பண்ண போகிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு கேண்டிலில் என்னுடைய என்ட்ரியை வந்து நான் கொடு கொடுத்துருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெடியாக இருக்கேன். என்னுடைய என்ட்ரி அப்படிங்கிறது வந்து நான் கொடுத்துட்டேன். ஸோ இந்த கேண்டில் வந்து கீழே வந்தது அப்படின்னா ஸோ இவ்வளோ தூரம் வந்து மார்க்கெட் வந்து வரணும். ஸோ நமக்கு தேவையானது அவ்வளோ தூரம்லாம் வெயிட் பண்ண மாட்டேன். நான் சின்னதாக ஒரு ஸ்கேல்பிங் தான், ஒன் ஆர் டூ கேண்டில்ஸில் என்னுடைய ட்ரேடை வந்து நான் க்ளோஸ் பண்ணிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட்லேயே இருக்கேன். ஸோ அதனால் என்ன பண்ணிக்கிறேன்னா இந்த ஒரு கேண்டிலே எனக்கு சூப்பரான ஒரு ப்ராஃபிட் கொடுத்துட்டாங்க. ஸோ என்னோடய ட்ரேடை வந்து நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். Thank you friends.